வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February six இன்றைக்கு என்ன நாள்? Safer internet day. So இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூரோப்பியன் யூனியனில் டூ தௌசண்ட் ஃபோரில் முதன் முதல்ல அவங்க இனிஷியேட்டிவ் எடுத்து சேஃபர் இன்டர்நெட்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த நாள். ஸோ எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி செகண்ட் வீக்கில் செகண்ட் டே. ஸோ இதுதான் கான்செப்ட். பிப்ரவரியில் செகண்ட் வீக்கில் செகண்ட் டே கான்சென்ட்ரேட் பண்ணி அன்னைக்கு வந்து சேஃபர் இன்டர்நெட் டேவா அதை கடைபிடிக்கப்படுகிறது. ஸோ இன்னைக்கு பிப்ரவரி சிக்ஸ் டியூஸ்டே அன்னைக்கு சேஃபர் இன்டர்நெட் டே. நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜான்வரி டுவெண்ட்டி எயித் வந்து டேட்டா ப்ரைவசி டேன்னு சொல்லி போட்டிருந்தேன். ஸோ அந்த நாளுக்கே நம்ம எப்படி டேட்டா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி நான் பேசியிருக்கேன். யாராவது ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோக்கு வரீங்கன்னா அந்த வீடியோவும் போய் பாருங்க. நான் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ இந்த இந்த வீடியோட எண்டில் மெசேஜில் உங்களுக்கு நான் பின் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். தான் டேட்டாவை நம்ம வந்து பராமரிக்கணும், நம்மளோட இன்டர்நெட்டையும் வந்து நல்லா வச்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லையுமே வந்து மெயினாக வந்து விர்ச்சுவல் கிளாஸஸே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம இன்டர்நெட் வந்து ரொம்ப முக்கியம். இன்டர்நெட் ஸ்லோவாக இருக்கக்கூடாது. இன்டர்நெட்டுக்கு நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா செலவு பண்ணி இன்டர்நெட்டை வச்சாதான் நமக்கு வந்து நல்ல டெக்னாலஜி நமக்கு வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஸ்கூல்ஸ் காலேஜஸில் இன்னைக்கு விர்ச்சுவல் கிளாஸஸ் நடத்துகிறாங்க. கம்பெனிஸில் இன்னைக்கு விர்ச்சுவல் மீட்டிங்ஸ் தான் நடக்கிறாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டீம்ஸ் மீட்டிங் நடக்குது, கூகுள் மீட்டிங் நடக்குது. ஸோ இன்டர்நெட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய கட்சிகளே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபிசிக்கலாக எல்லாரும் மீட் பண்ணாமல் விர்ச்சுவலாக தான் மீட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே வெப் கால் தான் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்டர்நெட் இல்லைன்னா இது எதுவுமே சாத்தியமே கிடையாது. ஸோ இன்டர்நெட் சேஃபர் டே இன்னைக்கு ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன நாள்னு தினமும் போட்டுட்டு இருக்கேன். ஸோ இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். நன்றி.